ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வீடியோவில் உடலுக்கு மிகுந்த நன்மை தரும் பீர்க்கங்காய் பற்றி தான் பார்க்க போகிறோம். பீர்க்கங்காய் நம் வீட்டில் அடிக்கடி வாங்கி வரும் ஒரு எளிமையான காய். அதில் உள்ளே நிறைந்திருக்கும் சத்துக்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். பீர்க்கங்காய் செரிமானத்தை மிகவும் சீராக வைத்திருக்க உதவுகிறது. அதில் உள்ள அதிகப்படியான நார் சத்து வயிற்று பெருமல், மலச்சிக்கல் பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. குடல் நலத்தை மேம்படுத்துகிறது. எடை குறைக்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய காய்கறி இதுதான். குறைந்த கலோரி, அதிக நீர், நார் சத்து ஆகியவை உடல் எடை கட்டுப்பாட்டில் இருக்க உதவி செய்கிறது. கல்லீரலை சுத்தப்படுத்தவும் இயற்கையான டீடாக்ஸ் உணவாக பீர்க்கங்காய் செயல்படுகிறது. உடலில் சேரும் நச்சுக்களை வெளியேற்றி கல்லீரல் நலத்தை பாதுகாக்கிறது. தோல் ஆரோக்கியத்திற்கு பீர்க்கங்காய் ஒரு அருமையான உணவு. அதில் உள்ள vitamin C, zinc, antioxidant தோலை பிரகாசமாகவும் இளமையாகவும் வைத்துக்கொள்ள உதவுகிறது. இதயம் நன்றாக செயல்பட உதவுகிறது. பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற கனிமங்கள் பீர்க்கங்காயில் அதிகம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்த உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இயற்கையான சத்துக்கள், கண் பார்வைக்கு உதவும் விட்டமின் ஏ, உடலை குளிர்விக்கும் நன்மைகள் போன்ற பல நன்மைகள் பீர்க்கங்காயில் உள்ளது. பீர்க்கங்காயை கூட்டு, பருப்பு, தோசை, சட்னி பல வகைகளில் எடுத்துக்கொள்ளலாம். ஆரோக்கியம் நிச்சயம் மேம்படும். இந்த பீர்க்கங்காயை பயன்படுத்தி பலன் பெறுவோம். கலோரிஸ் என்னென்னு பார்க்கலாம். 100 கிராம் பீர்க்கங்காயில் 20 to 25 gram calories இருக்குது. கார்ப்ஸ் 4.3 கிராம் இருக்குது. ப்ரோட்டீன் 0.6 கிராம் இருக்குது. ஃபேட் 0.2 கிராம் இருக்குது. ஃபைபர் 1.2 கிராம் இருக்குது. வாட்டர் 93 to 95 gram இருக்குது. விட்டமின் சி 12 milligram இருக்குது. விட்டமின் ஏ 20 மில்லிகிராம் இருக்குது. விட்டமின் B6 0.04 milligram இருக்குது. ஃபோலேட் 6 மில்லிகிராம் இருக்குது, 6 மைக்ரோகிராம் இருக்குது. பொட்டாசியம் 180 மில்லிகிராம் இருக்குது. கால்சியம் 18 மில்லிகிராம் இருக்குது. மெக்னீசியம் 20 மில்லிகிராம் இருக்குது. அயன் 0.3 மில்லிகிராம் இருக்குது. ஜிங்க் 0.2 மில்லிகிராம் இருக்குது. இந்த காயை பயன்படுத்தி பலன் பெறுவோம். Thank you.